திருப்பதியில் பக்தர்களுக்கு அன்லிமிடெட் laddu தேவஸ்தானம் அறிவித்துள்ள இந்த ஒரு செய்தி. திருமலை திருப்பதி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தரிசன டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு அன்லிமிடெட் laddu வழங்கப்படும் என தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. திருமலை திருப்பதி கோவிலில் தரிசன டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு அவர்களின் தேவைக்கேற்ற எண்ணிக்கையில் laddu பிரசாதம் வழங்கப்படும் என தேவஸ்தான நிர்வாக அதிகாரிகள் சியாமலா ராவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், சுவாமி தரிசனம் டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு அவர்கள் கேட்கும் எண்ணிக்கையில் laddu வழங்கப்படும். அதன்படி நாளை முதல் ஒரு laddu ரூபாய் ஐம்பது என்ற விலையில் பக்தர்களுக்கு தேவையான லட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். தரிசனம் செய்யாதவர்களுக்கு ஆதார் அடிப்படையில் தலா இரண்டு லட்டுகள் மட்டும் வழங்கப்படும். பக்தர்களுக்கு அன்லிமிட்டடாக laddu வழங்க வேண்டும் என்ற கொள்கையை தேவஸ்தானம் இதுவரை கவனத்தில் கொள்ளாமல் இருந்துவிட்டது என்றும் தெரிவித்துள்ளார். முன்னதாக தரிசன டிக்கெட் இல்லாத பக்தர்கள் laddu கவுண்டரில் ஆதார் அட்டையை பயன்படுத்தி இரண்டு லட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்திருந்தது. திருப்பதி கோவிலில் தற்பொழுது நாள் ஒன்றுக்கு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் அளவில் லட்டுகள் விற்கப்படும் நிலையில் இதில் சுமார் ஒரு லட்சம் லட்டுகள் இடைத்தரகர்கள் மூலம் வாங்கப்பட்டு வெளியிடங்களில் அதிக விலைக்கு விற்கப்படுவதாகவும் இதனை தடுக்கும் வகையில் ஆதார் முறையை பயன்படுத்தி உள்ளதாக தேவஸ்தான தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.